அனைவருக்கும் வணக்கம். பிரேமலதாவை தேமுதிகவின் பொதுச் செயலாளராக நியமிக்க ஒரு விழா பேஷாக நடத்தட்டும், அதில் எந்த ஆட்சேபனையும் நமக்கு இல்லை. ஆனால் அதே சமயத்தில் கேப்டன் Vijayakanth ஐ விலங்குகளைப் போல காட்சிப்படுத்தியதைத்தான் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கும் ஒருவரை, நிற்க முடியாத, பேச முடியாத, தடுமாறும் ஒருவரை இப்படித்தான் பொது வழியில் கொண்டு வந்து நிறுத்தி அனுதாபம் தேட வேண்டுமா என்ற கோபம் பொதுமக்களிடம் எழுவதை பார்க்க முடிகிறது. மனிதத்தன்மை அற்று போய்விட்டார்களா அவரது குடும்பத்தினர் என்ற கேள்வியோடு இப்படியெல்லாம் அரசியல் செய்துதான் பிழைக்க வேண்டுமா என கொதிப்பதும் நியாயமான ஒன்றுதான். குடும்பத்தை ஒரு கோவில் என்பார்கள். ஆனால் இவரது குடும்பமோ இவரை வருமானத்தை கொட்டி கொடுக்கும் உண்டியலாக பார்ப்பது வேதனையிலும் வேதனை. திரைத்துறையிலும் சரி, அரசியலிலும் சரி, Vijayakanth ஒரு அப்பழுக்கற்ற மனிதர். மனதில் ஒன்றை வைத்து புறத்தில் ஒன்று பேசத் தெரியாத வெள்ளந்தியானவர். அப்படிப்பட்ட ஒருவருக்கா இப்படி ஒரு நிலை என தமிழக மக்கள் ஒவ்வொருவரின் கண்களும் நீர் சிந்தும். இதெல்லாம் பார்க்கும்போதுதான் ஊரை அடித்து உலையில் போட்டவர்கள் எல்லாம் ஊர்வலம் போய்கொண்டிருக்க இந்த மனிதனுக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகள் என இறைவனை கேள்வி கேட்க தோன்றுகிறது. எத்தனையோ பேருக்கு நல்லதை மட்டுமே செய்த அவருக்கு ஏன் இத்தனை வேதனைகள் என விளங்கவில்லை. அவருக்கு இப்போது தேவை நிம்மதியான ஓய்வு. அவர் பூரண குணமடையும் வரை இப்படியெல்லாம் மேடையேற்றி கஷ்டப்படுத்துவது மிருகத்தனத்துக்கு ஒப்பான செயல். ஒரு நல்ல மனிதனை இப்படி பார்ப்பதற்கு அவரது குடும்பத்தினருக்கு கஷ்டமாக இருக்கிறதோ இல்லையோ, நமக்கு வேதனையாக இருக்கிறது. மூணு முடிச்சால முட்டாள ஆன கேளு கேளு தம்பி என்று ஒரு பாடல், அதுவும் அவர் நடித்ததுதான். அது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, Vijayakanth உக்கு நல்லாவே பொருந்துகிறது. பிளீஸ் அவரை விட்டுவிடுங்கள். நன்றி.